ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசா புத்தியின் பதிவாகும். தசா புத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்கு செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசா புத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசா புத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒன்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடு சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு அபோகலியம் சாணத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரக சாணத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரக சாணத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயசா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரக சாணத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தகதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்ச பங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அது போலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டுதான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்க்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேச ராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டதுதான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால சாரத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவ ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவ ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சார்ந்த அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ள போ.
சிம்ம லக்னம் சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு சுக்கிரன் திசையில் சுக்கிர புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஐந்தாம் பாகமான தனுசு ராசியின் பதிவாகும். தனுசு ராசியில் என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அங் அங்கே உங்களுடைய தசாபுத்திநாதனாகிய சுக்கிர பகவான் எப்படி பயணித்து எப்படி நம்ம இந்த பலனை கொடுக்க போகிறாங்கிறது அந்த பதிவு பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் சிம்ம லக்கணம் சிம்ம ராசிக்காரர் தான் நாங்கள் பார்க்கணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. நீங்கள் சிம்ம லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருந்தாலும் உங்களுக்கு சுக்கிர திசை சுக்கிர புத்தி நடந்ததுன்னா இந்த பதிவு உங்களுக்கு அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து வரும். அப்படி நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த திசையானது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கூடையும் பத்து கூடையும் திசையாகும். இந்த சுக்கிர திசையானது உங்களுக்கு இரு இருபது ஆண்டு காலம் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். அது சுக்கிர திசை சுக்கிர புத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட வருட கணக்கு செயல்பாட்டு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மூன்று வருடமும் நான்கு மாதங்களும் உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உங்கள் பா உங்கள் சிம்ம லக்கணத்துக்கு ஐந்தாம் பாகமான தனுசு ராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம்னு பார்த்துருவோம். மூலம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் இருக்கும். பூராடம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் இருக்கும். உத்திராடம் ஒன்றாம் பாதம் வரை இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு உங்களோட தசாநாதனாகிய சுக்கிர பகவான் உங்களுடைய மூலம் சாரத்தில் போ பயணித்து உங்களுக்கு என்ன தசை என்ன என்ன பலன் கொடுப்பார். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அஞ்சு அஞ்சு சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அஞ்சு சம்மந்தப்படுது, கேது சம்மந்தப்படுறார். ஓகேங்களா? அப்போ மூணு பத்து சம்மந்தப்படுதுங்க. அப்போ அஞ்சு சம்மந்தப்படுது, மூணு பத்து சம்மந்தப்படுது, கேது சம்மந்தப்படுறார். இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளோட முயற்சிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மத்தியமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீகம் சேர்ந்தது, ஒரு மருத்துவம் சேர்ந்தது, ஒரு அக்கு பஞ்சர், சித்த வைத்தியம், இந்த மாதிரி தொழில் சேர்ந்தது, அது அதுக்குண்டான முயற்சி, அதுக்குண்டான பயணம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிறப்பு அம்சத்தை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இளைய சகோதர சகோதரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அவங்க அவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு தியானம் பண்ணுறது, ஒரு ஒரு அதாவது ஒரு சாமி வழிபாடு பண்ணுறது, ஒரு சித்தர் வழிபாடு, இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு சிறப்பு அம்சத்தை கொடுக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு பெருமாள் கோயில், ஒரு பெருமாள் கோயில், இந்த மாதிரி ரங்கநாத பெருமாள், இந்த மாதிரி வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சிறப்பை கொடுக்கும். இன்னும் எவ்வளோ சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் உங்களுக்கு அது அடுத்த கட்ட அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் பூராடம் சாரத்தில் இருந்து உங்களோட தசாபுத்தி தசாபுத்தி நடத்தினா என்ன பலன் கொடுப்பார். அப்போ பூராடங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சா பாவம் சம்மந்தப்படுது. பூராடம் அது பார்த்தீங்கன்னா அவரோட சுயசாரம் இல்லைங்களா? அப்போ மூணு பத்து டபுளாக ச அங்கே சம்மந்தப்படுது. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது இந்த ஆடை ஆபரணம் சம்மந்தப்பட்டது, ஓகே ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நகை சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெண்கள் சம்ம சம்மந்தப்பட்ட உடை சம்மந்தப்பட்ட எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஓ அதாவது ஊர் விட்டு ஊர் தாங்க தொழிலாக அமையும். ஓகேங்களா? சில இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு பட்டப்படி படிக்கிறோம், பேர் படிக்க படிக்கணும், ஊர் விட்டு ஊர் போய் போனீங்கன்னா கட்டி கட்டியாக படித்து வெற்றி பெறலாம். தொழில் அதே போல் தான் உங்களுக்கு தொழில் தொழில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் விடா விடாமுயற்சி அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட பயணம் அனைத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்குமானா சுயசாதன்னு தசாபுத்தி நடத்தும் போது பார்த்தீங்கன்னா பாவம் அஞ்சா இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு அம்சம் கொடுக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களில் குழந்தைங்களுக்கு தேவையான பூ பூர்த்திகளை பண்ணும்போது குழந்தைங்களை ஒரு ப படு படிக்கிறது, அவங்களோட முயற்சிகளை வெற்றிக்கான அவங்களுக்கு ஒரு துணையாக நம்ம போகிறது வர்றது, இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இன்னும் எவ்வளோ சொல்லலாம். அடுத்த கட்டத்துக்கு போகலாங்க. அடுத்து அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே என்ன சாரம் இருக்குது, உத்திராடம் சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ உத்திராடம் சாரம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ல லக்கணாதிபதியோட சாரமே இருக்குது இல்லைங்களா? அப்போ ஒன்று சம்மந்தப்படுது, அஞ்சு சம்மந்தப்படுது, அப்போ மூணு பத்துக்கு சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சுயமாக தொழில் பண்ணுறதுக்கு உண்டான முயற்சியில் ப முயற்சி முயற்சி பண்ணுவோம். இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு பூர்வீகம் சம்மந்தப்பட்ட தொ தொடர்பில் நம்ம ப ப பயணிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ காதல் விஷயம், காதல் சம்மந்தப்பட்ட விஷயம், அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அனுகூலமாக இருக்கணும், அனுகூலம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ குலதெய்வ அதாவது பார்த்தீங்கன்னா குலதெய்வ அருள் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அது பூர்வீகத்தில் உள்ள பிரச்சனைகள், நம்ம இடம் பிரச்சனை, இந்த மாதிரி சால்வுகளாக இருந்ததுனாக்கா இந்த மாதிரி காலகட்டங்கள் கட்டி கட்டாயம் நம்மளுக்கு சால்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அரசியல் தொடர்பான சம்மந்தமாக, கலைத்துறை சம்மந்தப்பட்ட பிரச்சனை அனைத்துமே பார்த்தீங்கன்னா தொழிலாகவும் பேர் புகழ் பட்டமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்ப ஏற்படுத்தி கொடுக்குங்க. இது போல் நீ பயணித்து பாருங்கள், சிறப்புடன் வாழ்.
நேயர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்க துல்லியமான பலனை உங்க நீங்க பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்க வாட்ஸ்அப் நம்பர் மூலியமா என்னோட ஜாதகத்தை நீங்க அனுப்பி நீங்க என் மூலியமா துல்லியமான பலனை நீங்க அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்கிறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல் ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் கோயிலுக்கு லீட் லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்த்தீங்கன்னா நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.